தேன் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் தேனடை சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்றாங்களே வெளிநாட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டோட, ஏன் நம்ம நாட்டிலையும் சாப்பிட்றாங்க மலை பிரதேசங்களில். தேனடையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இனிப்பான வணக்கம். நான் உங்கள் தேனடை என்பது தேனீக்களால் உருவாக்கப்படும் ஒரு அழகான கூடு. அதை தேனீக்களின் வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். பல அறைகள் கொண்ட தேனடை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சி அளிக்கும். இது ஒரு இயற்கை அற்புதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மனிதர்களால் கூட இப்படி கட்ட முடியுமா அப்படின்னு நினைக்கும் அளவுக்கு அப்படி ஒரு கட்டுமானம். இந்த தேனடையில்தான் தேன் சேமித்து வைக்கப்படுகிறது. தேன் மற்றும் தேனடை பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. குறிப்பாக அயர்ன், கால்சியம், வைட்டமின் சி போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியுள்ளது. தேனடை கல்லீரல் செயல்பாட்டை ஊக்கப்படுத்தும் தன்மை கொண்டது. வெளிநாடுகளில் தேனடை காலை உணவுகளில் கலந்து பரிமாறப்படுகிறது. அது மாதிரி காடுகளில் மலைகளில் உள்ள தேன் அடைகளை எடுக்கும் மலைவாழ் மக்கள் தேனோடு தேன் அடையையும் சேர்ந்து சாப்பிடும் பழக்கம் உடையவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, முற்காலத்தில் தும்மல், இருமல், மார்பு சளி போன்ற நோய்களுக்கு தேனடையை மென்று சாப்பிடுவது வழக்கமாக இருந்துள்ளது. தேனடையை தேனீக்கள், அதன் கொடுக்குகள் எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு பின்பு கசக்கி பிழிந்து எடுக்கப்படும் சுத்தமான தேன் ஒரு இனிப்பான உணவுப் பொருளாகும். சுத்தமான தேனில் தண்ணீரோ அல்லது சுவையூட்டும் பொருட்களோ கொஞ்சம் கூட கலந்திருக்காது. தேனில் உள்ள மருத்துவ குணம் நிறைந்த இனிப்பு சத்து தொற்று நோயை தடுப்பதோடு இதயத்தை பலப்படுத்தும் ஒரு அற்புதமான மருந்தாகவும் பயன்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரைக்கு மாற்று பொருளாக தேன் பயன்படுத்தப்படுகிறது. தேனை பயன்படுத்தும் முறைகள்: நூறு மில்லி வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் தோல் மிருதுவாகி மினுமினுப்பாக காட்சியளிக்கும். குங்குமப்பூவை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தம் சுத்தமாகும், தோல் நோய்கள் வராமல் பாதுகாக்கும். நாள்பட்ட சளி இருமல் உள்ளவர்கள் துளசி சாற்றுடன் தேன் கலந்து தினமும் குடித்து வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். அது மாதிரி பப்பாளி பழத்தை தேனில் ஊற வச்சு டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். மாதுளம்பழச்சாற்றோடு தேனை கலந்து தொடர்ந்து குடித்து வந்தால் நரம்புகள் வலுவடையும். அது மாதிரி பேரீச்சம்பழத்தை தேனில் ஊற வச்சு காலை உணவுக்கு முன்பு சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகைக்கு நல்ல பலன் கிடைக்கும், உடம்புல ரத்தம் ஊறும். அதனால் தேன் மட்டும் இல்லை, தேனடையும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மருத்துவ குணம் நிறைந்த அற்புதமான உணவுப் பொருள் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.